வணக்கம். இன்றைக்கி நம்ம ஷார்ட் நியூஸில் நம்ம பார்க்க போகிறது தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் KamalHaasan அவர்கள் கொளுத்தி போட்டு போன விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தக் லைஃப் ஆடியோ லான்ச்சுக்கு சிவராஜ்குமார் அவர்கள் வந்திருந்தாங்க. அப்போ KamalHaasan அவர்கள் மேடையில் அவரை பற்றி பேசும் பொழுது, நான் தமிழை பற்றி பெருசாக பேசினேன், கன்னடத்தை பற்றி பேசலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், தமிழிலிருந்து தான் Kannada வந்துச்சு, அதனால் எதெல்லாம் நான் தமிழில் சொ தமிழுக்காக சொன்னனோ அதெல்லாம் கன்னடத்துக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனார். அதை அவர் க சிவராஜ்குமார் அதை பெருசாக எடுத்துக்கவும் இல்லை, அதை பற்றி எந்த ஒரு ரியாக்டும் பண்ணல. பட் ஆனால் கமல் அவர்கள் தெரிஞ்சு சொன்னாரோ தெரியாமல் சொன்னாரோ அரசியல் ரீதியாக சொன்னாரோ தெரில. பட் ஆனால் karnatakaவில் நார்மலாகவே tamilnadu விஷயம்னா கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து நிறைய போராட்டங்கள் பண்ணுவாங்க. karnatakaவும் tamilnadu ஒரு இந்தியா பாகிஸ்தான் மாதிரி எப்போ பார்த்தாலும் போராடிட்டு இருப்பாங்க. காவிரி நீர் பிரச்சனையிலேருந்து எத்தனையோ பிரச்சனைகளை karnatakaவும் tamilnaduம் பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை சாதாரணமாக KamalHaasan சொல்லிட்டு போனார். ஆனால் karnataka கவர்மெண்ட் இதை பெருசாக எடுத்துக்காம ஒரு ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம். யாருமே பொதுத்தலங்களில் ஒரு மொழியை பற்றியும் ஒரு அடுத்த மாநிலத்தை பற்றி பேசும்போது உரிய ஆதாரத்தோடு இருந்த விஷயங்களை மட்டும் பேசுனா சரி, அவர் வந்து தெரியாமல் தவறான விஷயத்தை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு சிஎம்லேருந்து பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அமைப்புகள் எல்லாம் பயங்கர போராட்டம் பண்ணுறாங்க. KamalHaasanோட உருவப்படத்தை எரிக்கிறாங்க. அது இல்லாமல் KamalHaasanுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்துருக்காங்க. அடுத்த அஞ்சு நாளுக்குள்ளே அவர் வந்து ஒரு பொதுத்தளத்தில் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அவரோட எந்த படத்தையும் karnatakaவில் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம். அவர் காலத்துக்கும் Kannada படத்தில் நடித்தாலும் சரி Tamil படத்தில் நடித்தாலும் அவரோட படங்கள் காலத்துக்கும் karnatakaவில் ரிலீஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு KamalHaasan அவர்கள் நான் பேசுனது பேசுனது தான், எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் மொழியை பற்றி பேசுவதற்கு சரியான எஜுகேஷனும் இல்லை, அதுக்கான தகுதியும் இல்லை, அது எனக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. இதை இதை கேட்ட அமைப்புகள் இன்னும் பெரிய பெரிய போ பிரச்சனைகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தக் லைஃப் படம் வந்து karnatakaவில் ரிலீஸ் ஆகாதங்காட்டி அந்த ஒரு பர்டிகுலர் டே ஜூன் ஃபிஃப்த்து மட்டும் karnatakaவில் இருக்க ஓடிடி சேனல்ஸில் மட்டும் ஒரு நாள் தக் லைஃப் மூவி வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Kannada மக்கள் அங்கே இந்த அந்த படத்தை ஓடிடி தளத்தில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னமோ ஏதோங்க, ஆனால் ரெண்டு மொழியும் நல்ல மொழிங்க, ரெண்டு மொழியும் சிறந்த மொழி, எந்த மொழியும் தாழ்ந்ததும் இல்லை, எந்த மொழியும் உயர்ந்ததும் இல்லை. தமிழில் இருக்கிற எத்தனையோ எழுத்துக்கள் Kannadaவிலையும், Kannadaவில் இருக்கிற எத்தனையோ எழுத்துக்கள் தமிழ்லையும் இருக்குது. ஸோ ரெண்டு மொழியுமே ஒரு சகோதரத்துவமான மொழி. ரெண்டு மாநிலங்களும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, ஒரு அண்ணன் தம்பி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தேவையே இல்லைங்க. என்னமோ ஏதோ இவர் சொன்னதுனால dmkல இருந்த சில பிரச்சனைகள், இடி, tasmac ரைடு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்த கவனங்கள்லாம் சிதறி மக்களும் சரி ஊடகங்களும் சரி முழுமையாக இந்த விஷயத்தில் இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் பெரிய பிரச்சனைகள், இதை விட பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சாந்தேதி வரப்போ